ஊர்ல பாட்டு போடாட்டு நோத்தா சட்டை காட்டுறாங்க. அற்புதமான ஒரு ஒளி ஸ்தாபனம். நன்றி, வணக்கம் ஜோன் மைசெட்டு உரிமையாளர் நன்றி. இப்பத்தே மேட்டருக்கு வர்றேன். கொட்டகை அமைப்பு கிரி என்ன கிரி தேனா புதுக்கோட்டை கிரி எங்க இருக்காரு? நீதானே? ஆஹா கொட்டை சூப்பர்ண்ணே. இதுக்கு என்ன எப்படி டீல குருளை வந்து வச்சிருவாங்க. அடுத்த வருஷம் கொஞ்சம் இழுச்சு போடு. இவர்னு சொல்லக்கூடாது, நீ ஒரு நண்டு மண்டை நல்லா இருக்கும் கொட்டை. கிரி கிரி அவர்களுக்கு நன்றி, வணக்கம். நாடகத்தை காண வருக வருகன இரு கரங்கொப்பி அழைத்திருக்கிறார்கள். காட்டு உடைகுளம் கணபதி நகர் மானாமதுரை. இந்த நாடகத்தினுடைய தலை சிறந்த அமைப்பாளர். என்ன சரிங்க, காடுக்கோங்க. அண்ணா சும்மா கேளலாம், நாய் சண்டை ஓடுதுண்ணா கல்லை விட்டு எரிஞ்சிட்டு வந்து கேளலாம். என்ன ஏற்று பேசுறாங்களே. இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் எனது அருமை மாமா, பாச நிறைந்த அன்பு மாமா. நான் ராமதாஸ் மாமா பற்றி சொல்லணும். ஏன்னா கொஞ்சம் நமக்குன்னு ஒரு பேர் ஏறுனா எல்லாருமே அந்த கெத்து வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் செய்யாமங்கலத்து மண்ணில் பிறந்து இதுனா வரைக்கும் ஒரு குழந்தையை போல் எங்களிடம் பழகக்கூடிய, இன்னைக்கு அவருக்கு தேதி இருக்காது. நானும் ராமதாஸ் மாமா சங்கத்தில் போய் காலண்டர் எடுத்து வந்து வீட்டில் தான் வைக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு நாடகம் ஃபுல்லாக புக்காயிருச்சு, கிழிச்சிட்டாங்க காலண்டர்.
ஆமாப்ல.
அப்படி இருந்தாலும் இன்றைக்கும் எல்லாருடையுமே குழந்தை போல் பழகக்கூடிய ஒரு குழந்தை மனம் படைத்த இந்த நாடகத்தின் அமைப்பாளர் எனது அருமை மாமா செய்யாமலத்தை சேர்ந்த KR Ramadoss அவர்கள். இந்த நாடகம் மட்டுமல்ல, மற்ற எந்த ஒரு நாடகமாக இருந்தாலும் செய்யாமங்கலம் KR Ramadoss அவர்களை நாடகம் குறிக்கொண்டு எனது காமெடி அரசன் ராதாகிருஷ்ணன் வாட்ஸ்அப் குடும்பத்திலிருந்து வருகின்ற Mayakulam madhavan மற்றும் அன்பு அண்ணன் நமது நாகராஜ் அச்சயா பிரிண்டர்ஸ் உரிமையாளர் அன்பொன்னா அவர்களை வருக வருகன இரு கரங்கூப்பி வரவேற்கிறோம். ராமதாஸ் மாமா நம்பர் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஆ
99 43 00 000 0 0 ஓட்ட முட்டை ஆப்பாயில் ஆம்பலேட்.
ஆ
வாங்க அப்போ வாங்க. பாசத்துக்குரிய எனது அன்பு மாமா விளாக்குளம் குட்டக்கமல் அவர்கள் எனக்கு அம்பளிப்பளித்து பெருமைப்படுத்தி அன்பு மாமா அவர்களுக்கு நன்றி, வணக்கம். மாதவனே வர்றீங்களா? நான் இவர் சொல்லி கொடுத்து விடுங்க. வாங்க, வருமானத்துக்காக தானே இதெல்லாம் பண்றது. இல்லாட்ட நாங்கள் வந்து இப்படி தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி பக்கத்தில் கிடைக்கிறதுக்காக அறந்தாங்கில போய் வாங்க முடியுமா அந்த காசெல்லாம்? என்னம்மா வார, நீ ஒண்ணுக்கு வந்துட்டு வா. நீ
கசியுதடா.
மதிமரியாதைக்குரிய எங்களது காமெடி அரசன் ராதாகிருஷ்ணன் வாட்ஸ்அப் குடும்பத்தின் சார்பாக அம்பளிப்படுத்தி பெருமைப்படுத்திய அந்த குடும்பத்தினுடைய இயக்குனர் எங்களது ராமநாதபுரம் மாவட்டம் மாயாகுளத்தைச் சேர்ந்த மதிப்பு மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் மாதவன் அவர்களுக்கும் என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற அனைத்து நண்பர்களுக்கும் இப்பொழுது தற்பொழுது வருகை தந்துள்ள எங்களது கோடாங்கிப்பட்டி அன்பு தம்பி சிவா மற்றும் பேர் தெரியலப்பு எல்லாத்துக்கும் உங்கள் பொறுப்பாக தட்டு என இரு கரங்குப்பி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மனசிருந்தா பவதாரணி, மனசிருந்தா மேடைக்குத்தான் வாடி, நீ மனசுல இருந்தா அந்த பக்கம் போடி. மனசிருந்தா அடி, மனசிருந்தா மேடைக்குத்தான் வாடி, நீ மனசுல இருந்தா அந்த பக்கம் போடி.
மனசு இருந்தா, ஓ மனசு இருந்தா மேடைக்கு வாடி.
அனைத்து மதத்தினருக்கும் ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்மன் திருமண தகவல் மையம் இருக்குமிடம் SSR complex, தெற்கு ரத வீதி, மானாமதுரை. அனைத்து மதம் சாதிக்கும் திருமணம் இணைத்து வைப்பார்கள். எங்களது ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்மன் திருமண தகவல் மையம் இருக்குமிடம் நமது SSR complex, தெற்கு ரத வீதி, மானாமதுரை.
வந்தவாசி மானாமதுரை, ஏ ஓடுது வர நக்குதுற, அட வந்தவாசி மானாமதுரை, வந்தவாசி மானாமதுரை, ஏ ஓடுது வர குதிரை, வந்தவாசி மானாமதுரை, ஏ ஓடுது வர குதிரை.